பிடிக்கணும். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அதை விட மொத்தம் பொரித்த மீன் அனைத்து பாரா. அவ்வளவும் செய்கிறாங்களா ஹரீஷ் உங்கள் வீட்டில்? தெலுங்கு தெரியாதுங்க பிரவீன். வியூஸ் கம்மியாவதற்கு காரணம் என்னது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அதை பற்றி சொன்னேன். ஓ அப்படியா? Okay okay. Karimulla hi hi. You are a teacher. Ashish ஹாய்ங்க. கார்த்திக் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. டைம் அவுட் கொடுக்காதீங்கப்பா. டார்லிங் செல்லம்க்கெலாம் டைம் அவுட் கொடுக்காதீங்க ஸ்பேனர்ஸ். ஆமாம், முக்கால்வாசி டைம் அவுட் கொடுக்காதீங்க யாருக்கும். ரொம்ப ரொம்ப மோசமாக பேசினா மட்டும் கொடுங்க, சரியா? டைம் அவுட் கொடுத்தா வியூஸ் கம்மி ஆயிடுமா, அதுக்கு தான் சொல்கிறேன். என் பேரா தரன் நர்மதாங்க. ஹாய் அனில்குமார் ஹாய்ங்க. சொல்லி சேனல் வளர்ச்சி அடைய தான் பார்ப்பேன். அதை போல் நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, சொல்கிறத கேட்டுக்கோங்க. சரி நான் கேட்டுக்கிறேன். நான் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்டுப்பேன். ஒரு சின்ன gap wait. Okay okay Krishna. Hi sweet, hi, good morning. ரொம்ப நேரம் ஆகுதுமா உங்களுக்கு மெசேஜ் வரலை. அப்படியா? வணக்கம் வணக்கம் பிரவீன் ஹாய். பிரபு ஹாய்ங்க. சாப்பிட்டாச்சு. ரெட்டி சூப்பர் அக்கா, நன்றிங்க. பார்த்திபன் ஹாய். என்ன பண்ண போற? வேணாம் வேணாம், அடிச்சிருவேன். வேணாம் வேணாம். சரிங்க Sudhakar. Sabari hi. Beauty queen செம்ம கியூட். விமல்ராஜ் நன்றிங்க. நல்லா இருக்கேன் சகாதேவன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹலோ ஹாய் ஆனந்த், என்ன சிரிப்பு, உங்க ஸ்பீச் அழகா இருக்கு, நன்றி. பிரபு ஹாய்ங்க. வாங்க சதீஷ். சண்டே வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சண்டேவா? ஃபிஷ் தாங்க. Good morning, how are you and your family members? Ramana Reddy ETV 9. நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா ரமண ரெட்டி? சாப்பிட்டீங்களா? எங்க ஃபேமிலியில எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்க ஃபேமிலியில எல்லாம் நல்லா இருக்காங்களா? பாரு ஹாய். விஜய் ஹாய். சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க சதீஷ். குட் மார்னிங்க. என்ன பேசுறது தெரியலையா? Okay holiday hi dear. Nagarajan வணக்கம் தங்கச்சி, என்ன சாப்பிட்டேன் பழனிசாமி, நீங்க சாப்பிட்டாச்சா? ஜெகதீசன் செம்ம அழகா இருக்கீங்க. என் பெயர் ஜெகதீஷ். ஓகே வாங்க, welcome Jagadish. Sahadevan ஓட்டு போறதெல்லாம் லைவ்ல சொல்ல முடியாதுங்க. போடுவேன் கண்டிப்பா, நல்லவங்களுக்கு தான் போடுவேன். பிஷ்பால் ஹாய். ஹரீஷ், இந்த சாரி உங்களுக்கு மங்களகரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நன்றி நன்றி சதீஷ், நன்றி. பஷீர் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. ஆமா ஆயிடுச்சு சுதாகர். ராஜா ஹாய்ங்க. காலை வணக்கம் Satish. Sam Ganesh hi. Parthiban hi. Raja hi. Super, நன்றிங்க பார்த்திபன். அனில் போதும் போதும் பாப்பா.
எதுக்கு இதுல அரிசி போட்டிருக்க? இங்க போடாத, அங்க போடு. ஏன் இப்படி பண்ற? அதுல போடு, அங்க போடு, வெளியே போடு.
போற்றி சந்தா போற்றி
தனா ஹாய். கொஞ்சம் ஒர்க் இருக்குமா? ஓகேண்ணா ஓகேண்ணா. குரு ஹாய்ங்க, குட் மார்னிங்க. நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
போற்றி சசி போற்றி
குட் மார்னிங். ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். நன்றி. குட் மார்னிங் வாங்க, சாப்பிட்டாச்சா? யூத் மூமெண்ட் சூப்பர். நன்றிங்க Sudhakar. Marimuthu hi.
சாணி
Really love you too. Rajkumar நன்றி.
சந்தி போற்றி
வீரா ஹாய்ங்க. நவீன் ஹாய். உங்கள் லைவை நான் எதிர்பார்த்திருந்தேன், எனக்கு வேலை இருந்து.
சந்தி போற்றி சாந்தா போற்றி
ஓகே ஓகேங்க. இல்லை ஒர்க் இருந்தால் பாருங்க சதீஷ்.
போற்றி
எம்டி ஹாய்ங்க. முத்து குமரேஷ் சுவாமி ஹாய்.
போற்றி அம்மா போற்றி காய போற்றி
வெள்ளை வெள்ளை அழகு, இது வெள்ளை துள்ளும் அழகு, நர்மதா போல வருமா? ஹரிகிருஷ்ணா நன்றி. வேல்முருகன், மதுரை வேல்முருகன் வாங்க, welcome.
போற்றி தலை போற்றி ஏசப்பா போற்றி சந்தப்பா போற்றி ஓம் சிவாய.
சாப்பிட்டீங்களா வேல்முருகன் ப்ரோ? எக்ஸ்ப்ளோர் சாரி நன்றிங்க. வேல்முருகன் சென்னைங்க. PGDCA hi. Gopi hi. Basheer hi வாங்க, welcome. Velmurugan, Rajkumar உங்கள் ட்ரெஸ்ஸிங் சூப்பர் பாப்பா. நன்றி நன்றி. நீங்கள் கட்டியிருக்க சாரி ஜவுளி கடையில் இருந்தால் கூட நல்லா இருக்காது, நீங்கள் கட்டின உடனே எவ்வளோ செம்மையாக இருக்குது தெரியுமா? அப்படியா? நான் தமிழன்டா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, நன்றி.
நான் தமிழ்நாடு
இந்த சாரி வந்து எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்தது. இது வரைக்கும் ஒரு 3 வாட்டி தான் கட்டியிருப்பேன். ரொம்ப சாரி அதிகமாக கட்டுறது இல்லை இல்லையா? மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி சாரி எடுப்போம்ல கொஞ்சம், அதை அப்போ எடுத்த சாரீங்க இது.